மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பொங்கல் விழா கோலாகலம். சென்னை எண்ணூர் நெட்டுக்குப்பம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் தென்னை ஓலை குடில், ஒயிலாட்டம், உரியடித்தல் என பொங்கல் விழா களை கட்டியது. சென்னை எண்ணூர் நெட்டுக்குப்பம் பகுதியில் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் படித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆண்டுதோறும் இப்பள்ளியில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இவ்வாண்டு நேற்று காலை பள்ளி வளாகத்தில் பொங்கல் விழா கொண்டாட்டம் களை கட்டியது. முன்னதாக தென்னை ஓலையால் வேயப்பட்ட குடில் முன்பு மாணவியர் பாரம்பரியமான முறையில் சேலை அணிந்து, மாணவர்கள் வேட்டி உடுத்தி மாதிரி பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து மாணவ மாணவியர் பங்கேற்ற ஒயிலாட்டம், கோலாட்டம், கிராமிய நடன போட்டி, பாட்டு போட்டி மற்றும் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பங்கேற்ற பிரம்மாண்டமான வீதி நடனம் உள்ளிட்டவை அரங்கேற்றின. அதனைத் தொடர்ந்து பொங்கல் வைத்தல், உரியடித்தல், கயிறு இழுத்தல் போன்ற பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டது. இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. தலைமை ஆசிரியர் லெசி தலைமையில் சக ஆசிரியர்கள் பெரும் முயற்சியில் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பொங்கல் விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் வியப்பை ஏற்படுத்தியது.